அடுத்ததாக we round up.
ஒக்டோபர் மாதம் முதல் நவீன கடவுச்சீட்டை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
තරඟකාරී අපනයනාභිමුඛ වෙළඳපොළ ආර්ථිකයක් ඇති කරලා කාර්යක්ෂමතාවයේ ඵලදායීත්වය රටේ වැඩි කරන්න නම් අපි කැමති වුණත් අකමැති වුණත් වැරදීම් අත්හැරීම් සිදු වුණත් ඩිජිටල් කරණයට යා යුතුමයි. නැත්නම් රට ඉස්සරහට ගෙනියන්න බෑ. ඒ නිසා ඩිජිටල් කරණය කර දේවල් නැතුව දැන් ඔබට වෙන රටකට ඇතුල් වුණොත් සිංගප්පූරුව වගේ රටවලට ඇතුල් වෙන්නවත් බෑ. නව තාක්ෂණික ඩිජිටල් කරන ක්‍රමවේද නැත් සාමාන්‍ය මිනිස්සෙකුට ඒ රටකට ඇතුල් වෙන්නත්.
நீண்ட காலமாக கடவுச்சீட்டு வழங்கும் நிறுவனத்தை தவிர வேறு நிறுவனத்திடம் இருந்து டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட கடவுச்சீட்டு பெறுவதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. அதற்காக அரசாங்கம் வருத்தம் தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். புதிய தொழில்நுட்ப டிஜிட்டல் முறைகள் இல்லாமல் சிங்கப்பூர் போன்ற நாட்டிற்குள் நுழையவும் முடியாது. ஏனைய நாடுகளின் விதிமுறைகளின்படி டிஜிட்டல் அடையாள அட்டை தயாரிக்கப்படுகிறது. அந்த நாடுகளின் கடவுச்சீட்டுகளை அக்டோபர் மாதம் வரை அச்சிட முடியாது. மேம்பட்ட தொழில்நுட்ப முறைகளின் அடிப்படையில் கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்படுகிறது. இந்த டிஜிட்டல் கடவுச்சீட்டை விட குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய நவீன கடவுச்சீட்டு அக்டோபர் மாதம் கிடைக்கும் என அமைச்சரவை பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலவரத்திற்கமைய எதிர்வரும் டிசம்பர் மாதத்திற்குள் நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் விளக்கமளித்துள்ள அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன, தற்போதைய மழையுடனான காலநிலையை அடுத்து டெங்கு நுளம்பு பெருகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
පවතින කාලගුණික තත්ත්වය මදුරුවන් බෝවීම සඳහා ඉතාම හිතකර කාලගුණික තත්ත්වයක්. මේ කාලගුණික තත්ත්වය යටතේ මදුරුවන්ගේ ඝනත්වය වැඩි වෙන බව පේන්න තියෙනවා. ඒ වගේම මදුරු ඝනත්වය වැඩි වීම නිසා ඩෙන්ගු රෝගීන් ජානපදික මට්ටමේ වාර්තා වෙන ප්‍රදේශවල ඩෙන්ගු රෝගීන්ගේ වැඩිවීමක් මේ වෙද්දි පෙන්නුම් කරනවා. මේ වැඩිවීම ඉතාම ඉහළ යාමට ඉඩ තියෙනවා මේ වසරේ අවසාන භාගය වෙද්දි.
அத்துடன் டெங்கு நோய் அதிகளவில் பதிவாகும் பகுதிகளில் தற்போது நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. எனவே இந்த நிலைமை தொடருமாயின் வருட இறுதியில் நாட்டில் டெங்கு நோய் பரவல் தீவிரமடையக்கூடும். எனவே அதனை தவிர்த்துக் கொள்வதற்கு டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன கோரியுள்ளார்.
தென்கொரியாவில் உற்பத்தி துறையில் வேலைவாய்ப்பை பெற்ற 107 பேர் நேற்று தென்கொரியாவுக்கு சென்றதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் தென்கொரிய மனிதவள அபிவிருத்தி நிர்வாகத்திற்கு இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கையின்படி இந்த குழுவினர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்காக புறப்பட்டதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. 2024 ஜனவரி முதல் தற்போது வரையான 8 மாதங்களில் 83 யுவதிகள் உட்பட 4368 இளைஞர்களுக்கு தென்கொரியாவில் தொழில் வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.